தாய் தந்தையில இருந்தாலும் எது எதுக்குதான் இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம் நான் தொடங்கிய அரசியல் தமிழ் தேச அரசியல் இது என் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொன்று தொட்ட வேளாண்மை காட்டு வளம் நீர்வளம் கடல்வளம் மலைவளம் மண்வளம் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்கினதுல இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் இடமாற்றம் தான் என்று சொல்லி உருவாகி வந்த பாதை வந்து அதான் நான் சொல்றேன் நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெத்த தாய் தந்தையில இருந்தாலும் எதிரி எதிரிதான் இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன உங்க மண்ணில் பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதுங்கிறாரு தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க தாத்தா சொல்றதை கேட்கவா நீங்க சொல்றதை கேட்கவா அது இருந்துட்டு போகுது நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்தேன் சரி இல்ல நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுக வந்தேன் திமுகல இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏற்கிறவங்க என் கையை பிடிச்சி வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அவசியம் இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருப்பது மட்டுமே